மரணத்தை பற்றி ஒரு பாடல். உயிராய் பிறந்த ஒருவனுக்கு ஒரு நாள் மரணம் உண்மையடா. பலதும் நினைத்து பாடுகிறோம், இறக்கும் நாட்கள் தெரியாதா? அந்த இறக்கும் நாட்கள் தெரியாதா? உயிராய் பிறந்த ஒருவனுக்கு ஒரு நாள் மரணம் உண்மையடா. ஒரு நாள் மரணம் உண்மையடா. பொய்யும் நிசமும் கள்ளப்படமான மனிதன் வாழ்க்கையடா. பல நாள் பயணம் ஒரு நாள் முடியும், அதுதான் மரணமடா. பொய்யும் நிசமும் கள்ளப்படமான மனிதன் வாழ்க்கையடா. பல நாள் பயணம் ஒரு நாள் முடியும், அதுதான் மரணமடா. மனிதா அதுதான் மரணமடா. உயிராய் பிறந்த ஒருவனுக்கு ஒரு நாள் மரணம் உண்மையடா. ஒரு நாள் மரணம் உண்மையடா. சொந்தம் உனக்கு சுடுகாடு, அதை ஏற்க மறுக்கிற உயிரோடு. சொந்தம் உனக்கு சுடுகாடு, அதை ஏற்க மறுக்கிற உயிரோடு. மாண்ட பின்னாலே ஆறடி நிலத்தில் அடங்கி போவது உன் கூடு. மாண்ட பின்னாலே ஆறடி நிலத்தில் அடங்கி போவது உன் கூடு. அடங்கி போவது உன் கூடு. உயிராய் பிறந்த ஒருவனுக்கு ஒரு நாள் மரணம் உண்மையடா. பலதும் நினைத்து பாடுகிறோம், இறக்கும் நாட்கள் தெரியாதா? அந்த இறக்கும் நாட்கள் தெரியாதா? நேற்றைக்கும் இருந்தாய் உயிரோடு, இன்றைக்கும் இருப்பது உயிரோடு, நாளைக்கு இருப்பது தெரியாது, தெய்வத்தின் தீர்ப்பு தெளிவோடு. நேற்றைக்கும் இருந்தாய் உயிரோடு, இன்னைக்கும் இருப்பது உயிரோடு, நாளைக்கு இருப்பது தெரியாது, தெய்வத்தின் தீர்ப்பு தெளிவோடு, அந்த தெய்வத்தின் தீர்ப்பு தெளிவோடு. உயிராய் பிறந்த ஒருவனுக்கு ஒரு நாள் மரணம் உண்மையடா. பலதும் நினைத்து பாடுகிறோம், இறக்கும் நாட்கள் தெரியாதா? அந்த இறக்கும் நாட்கள் தெரியாதா? உயிராய் பிறந்த ஒருவனுக்கு ஒரு நாள் மரணம் உண்மையடா.